சீமானுக்கு யோகிதை இருந்தால் இந்த கூட்டத்திலே நான் சொல்லிவிட்டு போகிறேன், நீ ஒருத்தனுக்கே பிறந்தவனாக இருந்தால் இதுக்கு பதில் சொல்லணும் அடுத்த கூட்டத்தில். காரணம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை வச்சு இப்போ ஏமாத்துறான் அவன். அவன் கட்சிக்கு தம் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கிறது ஃப்ராட். சட்டப்படி பார்த்தால் அந்த பேரை வைக்கக்கூடாது. இங்கே இருக்கிற மூத்தவர்கள் ஒரு அறுபத்தி ஏழு கட்சியில் இருந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். இதே பகுதியிலே தான் சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சியை துவக்கி நடத்தினார். பத்திரிகையாளர்கள் அருள் கூர்ந்து இதை கேட்டு நாளைக்கு அவன் எங்கேயாவது சீமான் வந்தால் இந்த கேள்விக்கு பதில் கே தைரியமாக கேட்கணும். நாம் தமிழர் கட்சியை சீபா ஆதித்தனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் திமுகவில் இணைத்து விட்டார். கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சியே கிடையாது. காரணம், அதை கலைச்சிட்டு ஆதித்தனார் திமுகவில் சேர்ந்து திமுக மந்திரி ஆயிட்டார்.